Audio.
புளுவப்பாடி சேவா மெட்ரிகுலேஷன் உயர்நிலைப் பள்ளியில் 14ஆம் வருட ஆண்டு விழா. கல்வராயன் மலை புளுவப்பாடி கிராமத்தில் அமைந்துள்ள சேவா மெட்ரிகுலேஷன் உயர்நிலைப் பள்ளியில் 14ஆம் வருட ஆண்டு விழா பள்ளியின் நிறுவனர் ஏ.கே.நேரு அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இதில் நடனப் போட்டி, பாட்டுப் போட்டி, பேச்சுப் போட்டி என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளை உற்சாகப்படுத்தும் விதமாக பள்ளி நிறுவனர் அவர்களை பாராட்டியதோடு பரிசு பொருட்களையும் வழங்கினர். இந்நிகழ்ச்சியின் போது பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர், ஆசிரியை மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் இதில் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.